சீடர்கள் ஒன்று திரண்டிருக்கும் போது அவர்களிடம் மானிட மகன் மக்களின் கையில் ஒப்புவிக்கப்படவிருக்கிறார் அவர்கள் அவரை கொலை செய்வார்கள் ஆனால் அவர் மூன்றாம் நாள் உயிருடன் எழுப்பப்படுவார் என்றார் அப்பொழுது அவர்கள் மிகவும் துயரடைந்தார்கள் அவர்கள் கப்பர்நாகமுக்கு வந்தபோது கோவில் வரியாக இரண்டு தண்டுவோர் பேதுருவிடம் வந்து உங்கள் போதகர் இரண்டு திராக்குமா வரியை செலுத்துவதில்லையா என்று கேட்டனர் அவர் ஆம் செலுத்துகிறார் என்றார் பின்பு வீட்டிற்குள் வந்து பேதுரு பேசத் தொடங்குவதற்கு முன்பே ஏசு சிமோனே உனக்கு எப்படி தோன்றுகிறது இவ்வுலக அரசர்கள் சுங்க வரியையோ தலை தலைவரியையோ யாரிடமிருந்து பெறுகின்றார்கள் தங்களுடைய மக்களிடமிருந்தா மற்றவரிடமிருந்தா அப்படியானால் குடிமக்கள் இதற்கு அல்ல ஆயினும் நாம் அவர்களுக்கு தடையாயிருக்கக் கூடாது எனவே நீ போய் கடலில் தோண்டில் போடு முதலில் அகப்படும் மீனை எடுத்து அதன் வாயை திறந்து பார்த்தால் ஸ்தாத்தேர் நாணயத்தை காண்பாய் அதையடுத்து உன் சார்பாகவும் என் சார்பாகவும் அவர்களிடம் செலுத்து என்றார்